அந்த பேர் வந்து எமனின் நண்பன்.
ஓகே, மேலே வந்து வித்தியாசமா இருக்கு.
எனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லி
வந்து வித்தியாசமான மாடல்ல பட்டம் முதல்ல தொடங்கிடுவாங்க நினைக்கிறோம்.
நாலு பட்டமா பானத்துல வந்து நிக்க போகுது.
பார்த்தீங்கன்னா தெரியும். சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாங்கள் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வல்வெட்டி துறையில நிற்கிறோம். வல்வெட்டி துறையில வந்து பட்ட போட்டிகள் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்குது. இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா ஒரு மணி ஒன்றரைக்கு அப்படி ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நேரம் வந்து பன்னிரெண்டு மணி. அதாவது விதம் விதமான பட்டங்கள் வந்து வித்தியாசமான முறைகளில் வந்து நிறைய பட்டங்கள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. என்னென்ன பட்டங்கள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க, என்னென்ன மாடல்ல இருக்குதுன்றதை தான் நாங்கள் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் தெரியும் பாருங்க, இவ்வளவு பட்டங்கள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போயிட்டு நாங்கள் வந்து விரிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து பட்ட போட்டி நடக்கிற இடம். வல்வை உதயசூரியன் கழகம் விளையாட்டு கழகம் அந்த மைதானத்தில் நடைபெறுது. நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இரண்டு பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் அந்த பட்டத்தினுடைய அமைப்புகள் என்னென்ன பட்டங்கள் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்கன்ற விவரங்களை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகிறோம். காணொலியை வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், பட்ட போட்டிக்கான ஆரம்ப நிகழ்வுகள் வந்து இப்போதான் வந்து தொடங்கி இருக்குது. அதாவது வந்து பட்டங்களை கொண்டு வந்து இங்கால வந்து கரையில வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இவ்வளோ பட்டங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு விதமான பட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதுல இருக்கிற பட்டத்தை பாருங்க, வித்தியாசமா இருக்கு. மேலே வந்து பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு எழுதி இருக்குது. நல்ல பெரிய பட்டம். நெஞ்சால வந்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரியான வடிவத்தில் ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. இது வந்து பாருங்க, ஒரு இது என்ன பட்டம், இது என்ன வடிவம்? திருக்க. இது வந்து திருக்க வடிவத்துல இருக்கு பாருங்க, வித்தியாசமா இருக்கு. ஓ, அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு வித்தியாசமான வடிவத்துல இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்குதுங்க உண்மையாலுமே. ஆனா இது என்ன வடிவம்? என்ன
இது வந்து என்ன எமனின் நண்பன்.
எமனின் எமனின் நண்பன் ரெண்டாண்ணா?
அந்த பட்டத்தின் பேர் வந்து எமனின் நண்பன்.
ஓகே,
அதாவது ஒரு மனிதர்களுக்கு வந்து விழிப்பு விழிப்புணர்வு ஊட்டக்கூடியதாக ஒரு பட்டம் ஒன்று உருவாகியிருக்கும். இது என்னன்னு சொன்னால் இப்போ ஆக்சிடென்ட்கள் கூடுதலாக ஒரு மூலமாக தான் நடக்குது.
ஆமாம்.
மண் மண் ஏற்றுற அந்த இதால் எங்களை வந்து விளக்குகளால் தெரியாதாலையும் குடி போதையால் ஃபோன் பாய வைக்கிறதால தான் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால தான் இந்த பேர் பட்டத்தின் பேரே வந்து எமனின் நண்பன். இங்காலெல்லாம் போட்டிருக்கோம், அந்த படங்கள் போட்டிருக்கோம், அதுக்குரிய இதுகள். இது வந்து இப்போ நார்மலாக என்னன்னு சொன்னால் இது வந்து இப்போ டிப்பரண்டபடியாக இது வந்து ஒரு மூணு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து கோன் அடிக்கும், இன்ஜின் சத்தம் பெறும்.
ஆ ம் ம்
அடுத்து வந்து இது வந்து கல் எல்லாம் கொட்ட போகுது. இப்போ மேலே டிப்ப டிப் பண்ணும், எல்லாம் மேலே ஏறினா அப்புறம் தான் நடக்கும்.
ஆஹா ஆஹா
இப்போ காற்று இந்த முறை கொஞ்சம் குறைவாக இருந்தபடியாக என்ன நடக்குன்னு தெரியல, பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ஆ
காற்று நல்லபடியாக இருக்கும்னு சொன்னால் அவ்வளவு நடக்கும்.
காத்து கூட இருந்தா தான் சரியான முறையில
ஓ காற்று சரியான முறையில் பட்டம் ஏறும், அது இந்த ஃபங்க்ஷன் அவ்வளவு நடக்கும்.
பட்டம் ஏறும் என்ன? Right right.
இல்ல ஒரு பட்டம் தான்.
ஓ இது ஒரு பட்டம்.
இங்கால போட் போடுறீங்க, ஓடகு போட் ஒன்று போடுறீங்க எனக்கு.
ஓ ஆமாம், எனக்கு ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லி இவங்க இப்போ இது இதண்டபடியாக அந்த ஒரு இது வந்து போட்டிருக்கோம் மக்கள் விழிப்புணர்வுக்காக.
ஆ விழிப்புணர்வுக்காக.
ஓ
ஓகே,
கீழையும் போட்டிருக்கோம்.
சமூக சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கேட்ட மாதிரி சரி.
ஆ அதான் சமூக இது கீழையும் ஒன்று போட்டிருக்கோம், என் உயிர் உன் கையில் என்று.
ம் என் உயிர் உன் கையில். பரவாயில்ல, வித்தியாசமா இருக்குங்க
சரியா தான் போகுது. வித்தியாசமான ஒரு சிந்தனை. நன்றி.
அண்ணா.
நன்றி
நல்ல விஷயம் என்ன, உங்களோட இப்போ வெள்ளோணம் மட்டும் வாழ்த்துறோம், வெற்றி அடையணும் மட்டும் வாழ்த்துறோம்.
நன்றி.
பார்த்தீங்கன்னா இப்படி என்ன சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்றக்கூடிய மாதிரி பட்டங்கள் வந்து நிறைய இருக்குது பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான மாடல்ல இருக்குது பட்டம். அதே மாதிரி இந்தியால வந்து பாருங்க, இந்தியால வந்து ஒரு வித்தியாசமான மாடல்ல பட்டம் இருக்குது. இதுல பாருங்க, இது ஒரு வித்தியாசமா இருக்கு. என்னென்ன வடிவங்கள் வந்து எங்களுக்கு கணிக்க இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு பட்டங்களும் ஒவ்வொரு விதமா இருக்கு பாருங்க. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து கட்டுறேன். நான் ஒரு பட்டம் வந்து கட்டுறதுக்கு உண்மையாலுமே நான் நினைக்கிறேன் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு முதல்ல தொடங்கிடுவாங்க நினைக்கிறேன். அவ்வளவு வேலைகள் இருக்குது பாருங்க உண்மையாலுமே. அந்த மாதிரி இது வந்து ஒரு மேல ஒரு செயின் பிளாக் மாதிரி கிடக்குது, பார்ப்போம். இது என்ன வடிவம்? என்ன பட்டம்? என்ன பட்டம்?
இது டேங்கர் ஏற்றிட்டு போகும்.
ஓ
அதுதான் அதில் வந்து டேங்கர் அந்த பின்னால் கலர் வந்து கிடக்கு.
ஆ ஆ டேங்கர் டேங்கர்
இதில் வந்து இந்த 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 செட் வந்து பிரிஞ்சு இந்த செட் பிரிஞ்சிடும். ஃபுல்லாக போகாது, பாதி ஒரு ஒரு அடிக்கு பின்னால போகும். ஒரு அடிக்கு ஏறி மேலே நிற்க பின்னால ஒரு அடி தள்ளும். ஆட்டோமேட்டிக்காக போகும். நான் நூல் ஒன்றும் பிரிச்சிருக்க மாட்டேன்.
ஆட்டோமேட்டிக்காக அதுவாக போகும்.
அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக டைமிங்ல டைமிங் அதுக்கெல்லாம் டைமிங் செட் பண்ணியிருக்கு. நூலில் செட் பண்ணி
டைமிங் கேட்ட மாதிரி நூலில் செட் பண்ணியிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங்
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிறது வந்து இது இது என்ன பட்டம்? என்ன கிபிரா? கிபிரா
இல்லை, ஓகே, வேண்டாம் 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 வேண்டாம்.
ஓகே, கிபிர் பட்டம். கிபிர் தானே? கிபிர் தானே?
இது வந்து
ஜெட்டு பறக்கைக்குள்ள என்ன மாதிரி எதுவும் வெளியில கலண்டு வருமா?
ரெண்டு மிஷின் இருக்கு. அதை வந்து கீழே இன்னும் ஒரு பம்பரம் ஒன்று செட் பண்ணிருக்கு.
ஓகே.
பம்பரத்தை சுத்தும் போது இந்த ரெண்டு மிஷினும் கீழே கலண்டு விழும்.
ஆ ஹா ஹா அந்த மாடலில் வச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஏறும்போது தான் அந்த பம்பரம் மாதிரி இருக்குமாம். அதை சுற்றும் போது அது கீழே அந்த ரெண்டும் கலண்டு விழுமாம்னு சொல்லி சொல்கிறேன். இது ஒரு வித்தியாசமான வடிவத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் வந்து பாருங்க, அது சக்கரை மாதிரி ஒரு வட்ட வடிவத்தில் இருக்குது, வித்தியாசமா இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசமா இருக்குது. இதெல்லாம் என்ன அந்த முச்சு கட்டி ஏற்ற போகிற ஒன்று தெரியாம கிடக்கு.
போட்டோவை எடுத்து விடுவோம், செல்ஃபி ஒன்று.
எப்படி இருக்குன்னு பாருங்க, இதெல்லாம் எப்படி முச்சு கட்டி ஏற்ற போகணும்னு தெரியல. என்ன வடிவம் என்ன இது?
வந்து ரத்தினங்கள், அதாவது வானத்துல சிதறிய ரத்தினங்கள். இது வெல்வெட் என்ற பேர்ல வந்து வருஷ வருஷம் பட்டம் ஏத்துறோம் நாங்க. இப்போ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா ஏத்தி கொண்டிருக்கோம். இது வந்து வளமையா போன முறை வந்து காத்து மழையால பட்டங்கள் ஏத்திலாம் போனது. இந்த முறை வந்து இந்த பட்டத்தை ஏத்திருக்கோம். இது இந்த பட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வண்ணமயமான கல்லு வானத்துல வந்து வானத்துல வந்து சிப்பி மாதிரி திறக்கும், ரெண்டா திறந்து அதுல இருந்து வந்து பன்னெண்டு ரத்தின கல்கள் வெளியில வரும். மொத்தமா சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அது மிளிர்றதோட பன்னெண்டு பட்டு பன்னெண்டு பன்னெண்டு வந்து பன்னெண்டு வெளியில வந்ததோட பதினாலு பட்டமா வானத்துல வந்து நிக்க போகுது. பதினாலு பட்டமா பிரிஞ்சு நிற்கும். பதினாலு பட்டமா இயங்கி கொண்டு வேற லெவல பாக்கல ஒரு வண்ணமயமா நல்லா இருக்கும்.
அம்மாடியோ
ரெண்டு நூல்ல பதினாலு பட்டமா மாறும். பாக்கல நார்மலா இருக்கும். ஆனா அதுக்குள்ள இருந்து உள்ளே இருந்து வெளியில வந்து மொத்தமா பதினாலு பட்டங்களா மாறக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் இதுல நாங்க செய்திருக்கோம். இதே மாதிரி போன முறையும் கொண்டு வந்தாங்க பெரிய ஒரு பட்டம். ஆனா ஏத்த முடியாம போயிட்டு அதையும் ஏத்த பாக்குறோம். அடுத்தடுத்த வருஷம் ஏத்தலாம் அந்த பட்டங்கள். அது போன முறை நனைஞ்சிட்டு மழைகளால இதுகளால. இந்த முறையும் காத்து கொஞ்சம் குறைவா தான் இருக்கு.
ம்
என்றாலும் நம்புறோம் நாங்க காத்து எது இருந்தாலும் ஏத்தி, ஏன்னா எந்த காத்துக்கும் ஏத்துற மாதிரி தான் நாங்க பட்டங்களை எப்பவுமே வடிவமைக்கணும். ஏன்னா எந்த காத்துன்னு நாங்க சொல்லல, தானே காத்து கூடும் குறையும். அதே மாதிரி இந்த முறையும் கணக்க பட்டங்கள் வந்திருக்கு, எல்லாம் பிரம்மாண்டமான பட்டங்கள். காத்து காணும்னு நினைக்கிறோம். காத்து வந்து கொஞ்சம் காலத்துல காத்து கூடும்னு நம்புறோம். முடிஞ்ச அளவுக்கு ஏத்துறோம். ஏத்தி இதை பாக்கல உங்களுக்கு விளங்கும் எப்படி என்ன மாதிரி பெரிய இதுன்றதுக்குள்ள பாக்கல விளங்கும்.
மற்ற என்ன எத்தனை நாள் எடுக்குது இப்படி பட்டங்கள் கட்ட?
இந்த பட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிலர் வந்து ரெண்டு மூணு மாசத்துக்கு முதலே பட்டம் வந்து கட்ட வலிக்கிட்டு இருக்கணும்.
எத்தனை நாள்?
சிலர் வந்து ஒரு மாசத்துக்குள்ள ஒன்று ரெண்டு மாசத்து அப்படி கடைசி மாசங்கள்ல இப்ப ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசத்துல தொடங்கி கட்டுறாக்களும் இருக்கு. சிலோவா வேகம் வேகமா சிலது கட்டுறாக்கள், சில நேரம் கடைசி கட்டத்துல பன்னெண்டாம் மாசம் பதினோராம் மாசத்துல தொடங்கி கட்டுறாக்களும் இருக்கு.
ம்
இது வந்து கட்டுறது பிரச்சனை இல்லை, கட்டிட்டு ஏத்தி வைக்கல வர்ற ச சவால்கள்லாம் முக்கியம். ஏத்தி வைக்கல சில சில பட்டங்கள் முடைஞ்சிரும், முறிஞ்சிரும், சில நேரங்களை வளையலாம், பட்டங்கள் ஏறாம இருக்கலாம், சிலது காத்து அமர்ந்து அமர்ந்து விழும். அதாவது பட்டத்தை சரியான முறையில கட்டுறதுக்கு தான் அந்த டைம் எடுக்கும். அந்த சரியான முறையில கட்டி அதை நேர்த்தியா எடுத்து அதுல தொழில்நுட்பங்கள் எல்லாம் சரியா இயங்குதோன்றது எல்லாம் பாக்குறதுலாம் வந்து எல்லாருக்கும் சவாலா இருக்கும்.
அதுக்குத்தான் டைம் எடுக்குமே ஒழிய மற்றபடி பட்டம் கட்டுறவங்க வந்து கடை கடைன்னு கட்டுவாங்க. ஏன்னா அவங்க கட்டி கட்டி அவங்க அதுல வெள்ளமா பெற்றிருப்பாங்க. அதனால சும்மா நார்மலா பாத்தீங்கன்னா வெள்ளடித்துறையில வந்து பட்டப்போட்டி என்றாலே ஃபேமஸ். பல எப்படி பட்டப்போட்டிக்கு த்ரீ டியா, அதாவது வந்து த்ரீ டி அமைப்புல வந்து இங்க வந்து ஏத்துறது தான் ஃபேமஸ். என்னன்னா மற்ற எல்லாம் டூ டூ டில நார்மலா ஏதாவது படங்கள் தான் ஏத்துறது. ஆனா இங்க வந்து அப்படி இல்லை, த்ரீ டி மாடல்லையே நல்ல வடிவா தொழில்நுட்ப தொழில்நுட்பத்தோட இயங்குற மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி வெள்ளவெட்டித்துறையில வந்து இந்திர விழாவும் அடுத்த ஃபேமஸ். இதுக்கும் வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வெளி வெளி இடங்கள்ல இருந்தும் வந்து எல்லாரும் வந்து பார்த்தா இங்க வந்தா பார்த்தா தெரியும், நெட்வொர்க் இல்லாத அளவுக்கு அவ்வளவு சன நெரிசலா இருக்கும். மற்றது இன்னிசை இதுகள் நிகழ்ச்சிகள் அதுகள் இதுகள் எல்லாம் போடுவாங்க பின்னேரங்கள்ல. இந்த பட்டப்போட்டி நார்மலாவே அந்த வெள்ளம் இங்க வந்து வித்தியாசம் வித்தியாசமா பட்டம் கட்டுற வல்லுநர்கள் இருக்கிறதாலதான் இதை இதை வர வர முதல் வந்து தொழில் முதல் தொடக்கத்துல இருந்த பட்ட போட்டிகளையும் விட இப்ப வர பாத்தீங்கன்னா அது வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி வந்து இப்போ வேற ஒரு பரிணாமத்துல வந்து நிக்குது. அதாவது இப்ப எல்லாமே இயங்கக்கூடிய மாதிரியும் பெரிய தொழில்நுட்பங்கள் மாதிரியும் இப்ப இருபது அடி முப்பது அடி என்று பல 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 பெரிய நீளம் கூடின பட்டங்களாகவும் இப்ப வந்து காணப்படுது.
அண்ணன் நன்றி அண்ணா.
ம்.
பாத்தீங்கன்னா இங்கால ஒரு வித்தியாசமான மாடல்ல இருக்குது.
என்ன வடிவம்?
இது ஒரு வித்தியாசமான வடிவத்துல இருக்குது. அது என்ன வடிவம்னு தெரியல. அதே மாதிரி பாருங்க, இஞ்சால ஒரு வித்தியாசமா இருக்குது. ஒவ்வொரு ஒரு மாடல்கள்ல இருக்குதுங்க. ஒவ்வொரு ஒரு பட்டங்களும் பார்க்கும்போதே பிரம்மாண்டமா இருக்குது. எல்லாம் இருக்குதான்ற மாதிரி தோணுது. உண்மையாலுமே நாங்கள் இங்க வந்து பார்த்த நேரம் உங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. வித்தியாசமா எல்லாம் உண்மையாலுமே வடிவமைச்சு அது வானில பறக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஆஹ் ஜாலங்கள் ஒவ்வொரு வித்தைகளை இந்த பட்டங்கள் வந்து காட்டுற மாதிரி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் ஒவ்வொரு பட்டங்களும் வந்து என்னென்ன வடிவங்கள்ல வானத்துல பறக்கும் போது என்னென்ன மாயாஜால வித்தைகள் காட்டுதுன்றதை நாங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால எல்லாம் பாருங்க ஒவ்வொரு ஒரு வடிவங்கள் இருக்குது பாருங்க. அதுல ஒரு பட்டம் ஒன்று இருக்குது. இதுல ஒரு வாகனம் ட்ரக் மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில பாருங்க, இது ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கு. எங்களுக்கு வந்து என்னென்ன வடிவங்கள் எப்படி இந்த பட்டங்கள் எல்லாம் வானத்துல பறக்கல என்ன மாதிரியான இதோட வெளிப்படும்ன்றது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பறந்தா தான் தெரியும். பாருங்க, இது ஒரு நீளமா வித்தியாசமா கட்டியிருக்காங்க இந்த பட்டத்தை. அதே மாதிரி இதுக்குள்ள இருக்கிற பட்டத்தை பாருங்க எப்படி இருக்கு.
அதான் வாய்ஸ் கொடுக்குறேன்.
இந்த இதுல ஒரு பட்டம் ஒன்று வித்தியாசமா இருக்கு பாருங்க, வித்தியாசமான.
என்ன ஏத்துவாங்கன்றதான் ஒரே குழப்பமா கிடக்கும். ஆ சக்கரமா இருக்குது. ஒரு ஒரு மாடல்களும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் ஒரு வித்தியாசமான வடிவத்துல பட்டம் ஒன்று இருக்குது. ஒரு கூம்பு வடிவத்துல இருக்கு இந்த பட்டம். என்னது என்ன மாடல்னு வித்தியாசமா இருக்கு. இந்தியாவில பாருங்க, இது ஒரு வித்தியாசமா இருக்கு. ஒவ்வொரு ஒரு பட்டங்களும் ஒவ்வொரு ஒரு வடிவங்கள்ல இருக்குதுங்க. உண்மையாலுமே ஆச்சரியமா இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் பட்டம் கட்டிடலாமான்ற மாதிரி ஆச்சரியமா இருக்குதுங்க. ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்தியாவில பாருங்க, இந்தியாவில ஒரு வித்தியாசமான வடிவத்துல இருக்குது பட்டம். என்ன பட்டம்?
இது பயணிகளை காப்பாற்றும் விமானம்.
பயணிகளை காப்பாற்றும் விமானம். இதுல இருக்க அந்த பட்டம் வந்து பாத்தீங்கன்னா பயணிகளை காப்பாற்றுகின்ற ஒரு விமானமாம். அப்படியான மாடல்ல தான் இந்த பட்டம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், வித்தியாசமான முறைகள்ல சுவாரஸ்யமா இருக்க போது இந்த பட்ட போட்டி. தொடர்ச்சியா வந்து எங்களுடைய பதிவை வந்து பாருங்க. அடுத்தடுத்த காணொலிகள்ல பட்டம் வந்து ஏற்றப்படுகின்ற இதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விளையாட்டு மைதானம். இதெல்லாம் வந்து பட்டப்போட்டி நடைபெற இருக்குது. அதோட வந்து சுருதிலயா, யாழ்ப்பாணம் சுருதிலயாவோட இசைக்குழுவும் வந்து இருக்குது. தென்னிந்திய கலைஞர்களுடைய இசை நிகழ்வோட இன்றைய இரவு வந்து மிகச்சிறப்பாக வந்து கொண்டாடப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இசை நிகழ்வுக்குரிய மேடை தான் அது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, மிக பிரமாண்டமான இசை நிகழ்வு இருக்குதுங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த பட்டப்போட்டு முடியல அது வந்து ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பமாகும். சரி உறவுகளே, தொடர்ச்சியாக வந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. மறக்காம எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.